உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் ஜனாதிபதி அனுர வழங்கிய வாக்குறுதிகள் நடந்தது, என்ன நடந்தது? ஐக்கிய மக்கள் சக்தி கேள்வி என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களை அடிப்படையாக கொண்டு பல வாக்குறுதிகளை வழங்கியிருக்கின்றார். தேர்தல் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டு 6 ஆண்டுகள் நிறைவடைய உள்ளன. அவ்வாறு ஜனாதிபதி வழங்கிய வாக்குறுதிகளுக்கு என்ன நடந்தது என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார கேள்வி எழுப்பியிருக்கிறார். நேற்று தினம் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இந்த விடயங்களை கேள்வியாக எழுப்பியிருப்பதாக அந்த செய்திகள் தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே நேற்று தினம் அவர் இவ்வாறு இந்த கருத்துக்களை முன்வைத்திருப்பதாக அந்த செய்திகள் தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அவர் மேலும் சில விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். உள்ளூராட்சி தேர்தல் பிரசாரத்துக்காக தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர் எவரும் கிராமங்களுக்கு செல்லவில்லை. மாறாக அவர்களுக்கு பதிலாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பிரசாரங்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் நாம் அவ்வாறல்ல, மக்களோடு இருப்பவர்களை வேட்பாளராக களமிறக்கி அவர்களோடு பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் எமது ஆட்சி காலத்தில் இடம்பெற்ற போதிலும் அதனால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நியாயத்தை வழங்குமாறு நாம் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்றோம். அதன் பின் கோட்டாபய ராஜபக்சவும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை அடிப்படையாக கொண்டே ஆட்சி அமைத்தார். தற்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் இதனை அடிப்படையாக கொண்டே பல வாக்குறுதிகளை வழங்கியிருக்கிறார். பேராயர் கர்தினால் மால்கம் ரஞ்சித் ஆண்டகை கூற அவற்றை நம்பினார். எனவே உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்காகவே பிள்ளையான் கைது செய்யப்பட்டதாக நாம் எண்ணினோம். ஆனால் அவர் அதற்காக கைது செய்யப்படவில்லை. இன்னும் ஓரிரு தினங்களில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டு 6 ஆண்டுகள் நிறைவடைய உள்ளன. அவ்வாறெனில் ஜனாதிபதி வழங்கிய வாக்குறுதிகள் நடந்தது. வாய் வர்க்க வார்த்தைகளால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலால் பாதிக்கப்பட்டவர் நியாயம் வழங்க முடியாது. எனவே அதனை நடைமுறையில் செயற்படுத்த வேண்டும் என்பதாக நளின் பண்டார் அவர்கள் நேற்று தினம் தேர்தல் பிரசார மேடையில் தெரிவித்த கருத்தாக அந்த செய்தி இடம்பெடுத்திருப்பதை காணலாம்.